வணக்கம். உங்களோட வாழ்க்கையில மனசு அப்படிங்கிற அந்த கடிவாளம் இருக்கு பாத்தீங்களா? அதை அப்படியே இறுக்கி புடிச்சு வச்சுக்கோங்க. அப்படி விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இழுத்து பிடிக்காம கடைசியில அது சொர்க்கம் மட்டும் கிடையாதுங்க, நரகத்திற்கும் சேர்த்து நம்மளை அழைச்சிக்கிட்டு போயிடும். அதனால எப்போதுமே மனசை கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. கண்டதையும் நம்ம மனசு ஆசைப்படும், கண்ட விஷயத்தையும் அடையணும்னு நினைக்கும். ஸோ அதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை சந்தோஷமா நிம்மதியா இருக்கும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. எப்போதுமே நம்மளோட வாழ்க்கையில நம்மளை விட உயர்ந்த நிலையில ஒரு சிலர் இருப்பாங்க பாத்தீங்களா? நல்ல வசதியா சந்தோஷமா இருக்கிறவங்கள பார்த்தா நம்ம மனசு அப்படியே கஷ்டமா இருக்கும். கடவுள் ஏன் தான் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்தாருன்னே தெரியலையே, எனக்கு மட்டும் என்னோட வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டே இருப்போம். அதே மாதிரி நம்மளை விட கீழே இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள பார்த்தா அப்பாடா இவங்களை விட நாம எவ்வளவோ பரவாயில்லையே அப்படிங்கிற ஒரு மனநிறைவு நம்மளுக்கு வரும். ஸோ என்னைக்குமே நம்மளோட வாழ்க்கையில நம்மளை விட உயர்ந்த இடத்துல நல்ல வசதியா இருக்கிறவங்கள பார்த்து மனசு வெந்து போய் பொறாமப்பட்டுட்டுலாம் உட்கார்ந்துருக்காதீங்க. அவங்க கூட என்னைக்குமே உங்களை கம்பேர் பண்ணிக்கவே கம்பேர் பண்ணிக்காதீங்க. உங்களை விட கீழே இருக்கிறவங்கள கம்பேர் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களோட வாழ்க்கையில நிம்மதியா உங்களால இருக்க முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்க நல்லா வாழ்றாங்க, அவங்க நல்ல காரு பங்களா எல்லாமே வச்சிருக்காங்க, ஆனா நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லையே அப்படிங்கிற வயித்தெரிச்சலே நம்மளோட வாழ்க்கையில நம்மள நிம்மதியா வாழவே விடாதுங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. நம்மளை விட நல்லா வசதியா இருக்கிறவங்கள நினைச்சு நினைச்சு அவங்க கூட உங்களை கம்பேர் பண்ணி உங்களோட வாழ்க்கையில இருக்கிற கொஞ்ச நஞ்ச நிம்மதியையும் என்னைக்குமே இழந்துராதீங்க. நீங்க சந்திக்கக்கூடிய யாரையுமே உங்களோட வாழ்க்கையில ரொம்ப சீப்பா அற்பமா இவன் தானே அப்படின்னு கேவலமா என்னைக்குமே நினைச்சிடாதீங்க. ஏன்னா சின்ன தீக்குச்சி இருக்கு பாத்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய இருட்டையே கிழித்தெரிக்கக்கூடிய மாபெரும் சக்தி வாய்ந்ததா இருக்குதுங்க. எல்லாருக்குள்ளேயும் ஏதாவது ஒரு திறமை, ஏதாவது ஒரு வலிமை கண்டிப்பா ஒளிஞ்சிருக்குங்க. அதை வந்து சாதாரணமா என்னைக்குமே யாரையுமே எடை போட்டுறாதீங்க. ஸோ எல்லா என்னைக்கா இருந்தாலும் காலம் அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய இடத்த கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே நிம்மதியை தேடிக்கிட்டே இருக்காதீங்க. ஒரு சில டைம்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எதையாவது ஒன்றை தேடுறதை நிறுத்தினதுக்கு அப்புறம் தான் நம்மளோட வாழ்க்கை நிம்மதியா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க.
ஸோ எங்கடா நிம்மதி இருக்கு அப்படின்னு தேடி தேடி அலையிறதுலயே உங்க வாழ்க்கையை வீண் பண்ணிடாதீங்க. ஓகே, இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாவே உங்களோட வாழ்க்கை நிம்மதியா இருக்குங்க. ஒரு சில மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க வேணாம் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் எந்தவித கருணையுமே இல்லாம உடனே ஒதுங்கி ஒதுங்கி போகக்கூடிய, ஒதுக்கி தள்ளக்கூடிய அந்த கேரக்டர் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாருக்குமே வந்துராதுங்க. ஒரு சில கல் நெஞ்சம் படைத்த மனுஷங்களுக்கு மட்டும்தான் அது இருக்கும். ஸோ ஒரு சிலர்லாம் நம்ம அவங்க வேணான்னு முடிவெடுத்தா கூட நம்மளால பேசாம இருக்க முடியாது, ஒதுக்கியும் தள்ள முடியாது. ஆனா ஒரு சில மனுஷங்க ரொம்ப டக்குன்னு வேணாம் அப்படின்னா வேணான்னு முடிவு எடுத்துருவாங்க. ஒரு விதத்துல பார்த்தா அது நல்லதுதான், இன்னொரு விதத்துல பார்த்தா கல் நெஞ்சம் படைத்த மனுஷங்களால மட்டும்தான் அப்படியெல்லாம் இருக்க முடியுங்க. எப்போதுமே சூழ்நிலைகளை காரணம் காட்டி யாரையுமே தயவு செஞ்சு வெறுத்துறாதீங்க. அதே மாதிரி சூழ்நிலை எதுவா இருந்தாலும் உங்களை நம்பி இருக்கிறவங்களை என்னைக்குமே ஏமாத்திராதீங்க. எதையுமே எதிர்க்கா எதிர்பார்க்காம ஏராளமா அன்பு காட்டக்கூடிய ஒரு சில மனுஷங்க இன்னைக்கும் இருக்கத்தான் செய்யறாங்க. தன்னோட வாழ்க்கையில தனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு உண்மையான அன்போட பாசத்தோட இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த மனுஷங்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம் என்ன தெரியுமா? பாசக்காரங்க அப்படிங்கிற பட்டம்லாம் கிடையாதுங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம் பைத்தியக்காரன் அப்படிங்கிற பட்டம் தாங்க. ஸோ எல்லாத்து மேலேயும் அன்பா பாசமா இருங்க, அது தப்பு கிடையாதுங்க. ஆனா பைத்தியம் ஆயிடாதீங்க, அதுதான் மிகப்பெரிய தவறு. கடைசியில உங்களையே யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எப்போதுமே மத்தவங்க மனச நீங்க உடைச்சு பார்க்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னால யோசிச்சுக்கோங்க. ஒரே ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, நாளைக்கு உங்களுடைய மனசை உடைக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் கண்டிப்பா வருவாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேருடைய வரட்டு கௌரவம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வரட்டு கௌரவம், அந்த பிடிவாதம், இது எல்லாமே அவங்கள நிம்மதியா வாழவே விடாதீங்க. அவங்கள மாத்தவோ திருத்தவோ நம்மளால முடியாது. அந்த வேலையை என்னைக்குமே செய்யாதீங்க. எதையுமே அதுக்கு மீறி நாம வந்து முயற்சி பண்ணோம் அப்படின்னா அதனால நமக்கு அவமானம் மட்டும்தான் கிடைக்குமே தவிர நம்ம அவங்கள திருத்தவே முடியாதுங்க. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வரட்டு கௌரவம் பிடிச்ச மனுஷங்களை மட்டும் நீங்க என்ன பண்ணாலும் மாத்தவே முடியாது. அவங்களா பட்டு திருந்தட்டும் அப்படின்னு நீங்க வந்துடுறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. என்னைக்குமே பிடிச்ச விஷயத்தையும் பிடிச்ச மனுஷங்களையும் அடிக்கடி நினைச்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி பிடிக்காத விஷயத்த மறந்துருங்க, அப்பதான் உங்களோட வாழ்க்கை நிம்மதியா இருக்குங்க. இதுக்கு மேல என்னால பேச முடியல, இருமல் வந்துகிட்டே இருக்கு. ஸோ நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன்ல, தண்ணி எல்லாம் மாத்தி மாத்தி குடிச்சதுனால நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு. நேத்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களோட த்ரோட் வந்து என்னாச்சு, ப்ராப்ளம் ஆயிடுச்சா, ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளை நலம் விசாரிக்கிறதுக்கு இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு எனக்கு I feel very happy. So இன்றைக்குமே இதுக்கு மேலே என்னால் பேச முடியல. நாளைக்கு வீடியோவில் இன்னும் கொஞ்சம் லென்த்தியாக பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.